ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். எப்போவுமே ஒரே மாதிரியான சட்னி செய்யாமல் இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக தான் செய்ய போகிறோம். இப்போது சீசன் இருக்கும்போதே இது போல் நல்ல சுவையாக செஞ்சு சாப்பிட்லாம். இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பச்சை மாங்காய் வச்சு 2 விதமான சட்னி செஞ்சு பார்க்கலாம். பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் தேங்காய் யூஸ் பண்ணுறேன். தேங்காய் சூடான உடனே 2 நார்மல் சைஸ் வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி எண்ணெயில் போட்டு நல்லா வறுத்தது போல் எடுத்துக்கலாம். மிதமான சூட்டில் வச்சு வெங்காயத்தை நல்லா வறுத்து எடுத்துக்கணும். வெங்காயம் கொஞ்சமாக நல்லா ரோஸ்ட் ஆகிட்டு வரணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக வரும். இது கூடவே நான் ஒரு 8 பல்லு பூண்டு சேர்த்திருக்கேன். சின்ன பூண்டாக இருக்கிறதுனால 8 பல்லு பக்கம் சேர்த்திருக்கேன். நீங்கள் பெரிய பல்லு பூண்டு யூஸ் பண்ணுறீங்கன்னா ஒரு 3 பல்லு பூண்டு யூஸ் பண்ணிக்கிங்க. பூண்டும் வெங்காயமும் நல்லா எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கணும். இது கூடவே 4 பச்சை மிளகா அதையும் கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா இது மூணுமே எண்ணெயில் நல்லா ரோஸ்ட் ஆகிட்டு வரணும். இப்போ பார்த்தோம்னா பச்சை மிளகா முதற்கொண்டு நல்லா ரோஸ்ட் ஆகிருக்கு. ஆற வச்சுருவோம். ரெண்டாவது விதமான சட்னிக்கு ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, இது ரெண்டுமே நல்லா முருகல் போல் எடுத்துக்கலாம். கடலைப்பருப்பும் உளுத்தம் பருப்பும் கொஞ்சமாக கலர் மாறினாவே போதும், ரொம்ப ரோஸ்ட் ஆகணுங்கிற அவசியம் இல்லை. இதில் 3 நார்மல் சைஸ் வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு இதையும் எண்ணெயில் நல்லா வறுத்தது போல் எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வறுபட்டு வரணும். அது வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த சட்னியில் காரத்துக்காக வரமிளகா தான் சேர்த்துறோம். நான் ஒரு 6 வரமிளகா பக்கம் சேர்த்திருக்கேன். மாங்காய் சட்னிங்கிறனால காரம் கொஞ்சம் தூக்கலாக இருந்துச்சு அப்படின்னா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வரமிளகா போட்டு நல்லா வெங்காயம் நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இனி இந்த சட்னிக்கு இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே ஆற வச்சுருவோம். பச்சை மிளகா சேர்த்தி செய்கிற சட்னியோட இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. இதை மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இது கூடவே சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற 1/2 கப் தேங்காய், இது கூடவே 3/4 கப் மாங்காய்.
மாங்காய் லைட்டாக புளிக்கிற மாங்காவாக எடுத்துக்கணும். இதில் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். மாங்காய் சட்னி பொறுத்த வரைக்கும் காரம் உப்பு கொஞ்சம் லைட்டாக தூக்கலாக இருந்துச்சு அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது லைட்டாக துவையல் போல தான் இருக்கும். மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றி கலக்கி எடுக்காமல் கையில் நல்லா வலிச்சு எடுத்து சேர்த்திக்கோங்க. சட்னி டேஸ்ட் பாருங்கள். உப்பு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் யூஸ் பண்ணுற மாங்காய் புளிப்புத்தன்மை கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சமாக புளி சேர்த்தி கூட அரைச்சிக்கலாம். ஆனால் மாங்காவோட புளிப்புத்தன்மை தான் நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வரமிளகா சேர்த்தி செய்கிற மாங்காய் சட்னி ஒரு இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே ஆறிடுச்சு. இதில் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற அரை கப் தேங்காய், 3/4 கப் மாங்காய். நான் 2 சட்னியுமே லைட்டாக புளிக்கிற மாங்காய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த சட்னிக்கு கொஞ்சமாக கருவேப்பிலையும் மல்லி இலையும் போட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பு, இது கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சள், தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். நான் இன்றைக்கி ரொம்ப தண்ணியாக அரைக்கலை, கொஞ்சம் கெட்டியாக தான் அரைச்சிருக்கேன். இது போல் அரைச்சிக்கிட்டோம் அப்படின்னா இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே நல்ல சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம். ஆனால் மாங்காய் சட்னி பொறுத்த வரைக்கும் உப்பு கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். தேவைப்பட்டுச்சுன்னா உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். சட்னிக்கு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். அதே பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடான உடனே 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள், இது மூணுமே எண்ணெயில் நல்லா பொரிய விட்டுறணும். பெருங்காயத்தூள் சேர்த்தும் போது சட்னி நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். இந்த தாளிப்பை சட்னியில் ஊற்றிடலாம். இதே போல் இன்னொரு தாளிப்பும் ரெடி பண்ணிவிட்டு செஞ்சு வச்சுருந்த இன்னொரு சட்னியில் ஊற்றிடலாம். இன்றைக்கி நான் இந்த சட்னியை தோசையோட தான் சர்வ் பண்ண போகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் மாங்காய் சட்னியை 2 விதமாக செஞ்சு பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பை.